வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகள், நீங்க நின்னா குத்தம், பேசுனா குத்தம், நடந்தா குத்தம்னு ஒவ்வொரு விஷயத்துக்கும் குறை கண்டுபிடிச்சு உங்க மனச நோகடிக்கிறாங்க. இவங்க கிட்ட என்னுடைய வாழ்க்கைய நான் கடைசி வரைக்கும் எப்படித்தான் வாழ்றதுனே தெரியல, இவங்களை விட்டு என்னால பிரிஞ்சு வரவும் முடியல, ஆனா இவங்க கூட தான் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கேன், ஆனா கான்பிடென்ட்டா என்னுடைய வாழ்க்கைய கடைசி வரைக்கும் நான் எப்படி நகர்த்திட்டு போறதுனே தெரியல அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. முதல்ல ஒருத்தவங்க உங்களை யாராவது குறை சொல்றாங்க அப்படின்னா அவங்க மனசுல ஆயிரம் குறைகள், ஆயிரம் அழுக்குகள் இருக்கும் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. ஏன்னா உங்களை குறை சொல்ற யாருமே எல்லாருமே இங்க சரியா இருக்காங்களா அப்படிங்கறத முதல்ல யோசிச்சு பாருங்க. ஏன்னா உங்களோட நல்ல கேரக்டர் பத்தி, உங்களுடைய குணத்தை பத்தி சொல்றதுக்கு இங்க யாருமே வரப்போறது கிடையாது, வரவும் மாட்டாங்க. ஆனா உங்களுடைய குறைகளை மட்டும் சொல்றதுக்கு இங்க ஒரு ஊரே கிளம்பி வரும். அதுதான் இந்த உலகம். சோ இதுக்காகலாம் நீங்க வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. என்ன மத்தவங்க இப்படி குறை சொல்லிட்டாங்களே அப்படின்லாம் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இது உங்களோட வாழ்க்கை, உங்களோட கேரக்டர் எப்படி, நீங்க எப்படி நடக்கிறீங்க, நீங்க எப்படி ஒரு விஷயத்த செய்வீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா போதும். ஏன்னா அடுத்தவங்களுக்கு எல்லாம் நீங்க விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நீ பாட்டுக்கு சொல்லிட்டே இரு, நான் பாட்டுக்கு என் வேலை பாக்குறேன்னு தயவு செஞ்சு வந்துருங்க. அதுதான் உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது. அதே மாதிரி இங்க இனிமேல் இந்த உலகத்துல என்னால வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போனவங்க தான் இதுக்கு முன்னாடி யாருமே வாழ்ந்து காட்டாத ஒரு வாழ்க்கைய வாழ்ந்து காட்ட முடியுங்க. சோ உங்களையும் வருத்தப்பட வைக்கிறாங்க, அழுக வைக்கிறாங்க, என்னாலாம் வாழவே முடியாதுன்னு கவலைப்படுறீங்கன்னா இதுக்கு மேல கவலைப்படாதீங்க. கண்டிப்பா ஒரு தடவை நீங்க தைரியமா ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கான்பிடென்ட் உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா இதுக்கு மேல எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு வந்துருங்க. சோ கண்டிப்பா உங்களாலையும் மத்தவங்களை விட நல்லா சிறப்பா வாழ்ந்து காட்ட முடியும். அதே மாதிரி உன்னால இது முடியாது, இது உனக்கு தேவையில்லை, இது உனக்கு வேணான்னு யார் சொன்னாலும் எவன் சொன்னாலும் அதை காதுல வாங்கிக்காதீங்க. நீங்க நினைச்சத விடாமுயற்சியா ட்ரை பண்ணி நீங்க வந்து அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு காமிச்சிட்டு திமிரா அவங்க முன்னாடி நடந்து காட்டுங்க. இதுதான் உங்க வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய வெற்றி. யார் நம்மள ஒரு இடத்துல தள்ளி விட்டாங்களோ அந்த இடத்துல இருந்து நாம ஜெயிக்கிற அந்த வெறி, அந்த வெறியோட நம்ம ஜெயிக்கிற அந்த சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா? வாழ்க்கையில வேற எது கிடைச்சாலும் அந்த அளவுக்கு நமக்கு சந்தோஷம் கிடைக்காதுங்க. அதே மாதிரி நம்மளோட மனசு இருக்கு பாத்தீங்களா, அது மறுபடி மறுபடி உடைஞ்சு போகாத இருக்கணும் அப்படின்னா உனக்கு என்ன விஷயம் வேணும் அப்படிங்கறத விட எது வேணாம் அப்படிங்கறதுல நீ தெளிவா இருந்தீனாவே உன்னுடைய வாழ்க்கையில உன் மனசு என்னைக்குமே உடைஞ்சு போகாது. சோ இங்க பல அவமானங்களை கடந்து நாம வரும்போது நம்மளோட மனசு நம்ம கிட்ட சொல்லக்கூடிய ஒரு வாசகம் என்னன்னா, ஒரு நாள் கண்டிப்பா நானும் ஜெயிப்பேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான். சோ இது என்னைக்குமே உங்க மனசுல இருந்து தூக்கி போட்டுறாதீங்க. ஏன்னா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நீங்க தான் ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனா இருக்கணும். உங்களுக்கு நீங்க தான் வந்து ஒரு ஊக்கம் கொடுக்க முடியும். வேற யாரும் உங்களுக்காக வந்து ஊக்கம் கொடுப்பாங்க, மோட்டிவேட் பண்ணுவாங்கன்னா நீங்க எதிர்பார்க்காதீங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம். அதே மாதிரி அடுத்தவங்க நம்மள மெச்சுவாங்க, அவங்க நம்மள பெருமையா நினைப்பாங்கிறதுக்காக உங்களோட வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க செய்ய ஆரம்பிச்சுங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுக்காக நீங்க வாழவே முடியாதுங்க. அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்து சாக வேண்டியதுதான். சோ அடுத்தவங்களுக்காக வாழணும்னு நினைக்காதீங்க, அது மிகப்பெரிய முட்டாள்தனம். அதே மாதிரி இங்க யாரையுமே எதுக்காகவும் எப்பயுமே சார்ந்தோ அவங்களோட அவங்கள நம்பியோ என்னைக்குமே இருக்காதீங்க. ஏன்னா இங்க வெளிச்சம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நிழல் கூட நம்ம கூட துணைக்கு வராது, ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ நம்மளுடைய வாழ்க்கையில நாம ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படும் போது அது நம்மளுக்கு கிடைக்காது. அது நம்மளுக்கு கிடைக்கிறப்போ அந்த ஆசையே நமக்கு இருக்காதுங்க. அதே மாதிரி நாம நம்மளுடைய சுயமரியாதையை இழக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னா அது நாம அன்பு வச்ச பாசம் வச்ச ஒரு இடமா தாங்க இருக்கும். நீங்க முப்பது வருஷமா கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்து ஒரு வீடு கட்டியிருப்பீங்க. அந்த வீட்டுல மூணு நாள் கூட உங்களோட பணத்தை வைக்க முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் நிதர்சனமான உண்மை. சோ இருக்கிற வரைக்கும் நீங்க சந்தோஷமா வாழணும்னு நினைங்க. இருக்கிற வரைக்கும் வயித்த கட்டி வாயை கட்டி நான் வீட்டை சேர்த்து வச்சுட்டு கடைசியில மண்ணோட மண்ணா போறதுக்கு எதுக்கு இந்த ஆவேசம்? வாழும் போதே உங்களோட வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்துட்டு போங்க. அதே மாதிரி இங்க உங்களுடைய பின்னால இருக்கக்கூடிய உங்களுக்கு முடிஞ்சு போன ஒரு வாழ்க்கைய நினைச்சு நினைச்சு உங்களுக்கு முன்னால இருக்கக்கூடிய உங்களுடைய எதிர்காலத்தை வீணாக்கிக்காதீங்க. சோ அதே மாதிரி உன்னுடைய தவற நீ உணராத வரைக்கும், எப்படி உன்னுடைய தவற நீ உணராத வரைக்கும் அடுத்தவங்களையே தான் குறை சொல்லிக்கிட்டு இருப்ப. ஞாபகம் வச்சுக்கோ. அடுத்தவங்களை குறை சொல்றோம் அப்படின்னா அந்த இடத்துல உங்க மேலயும் ஒரு தப்பு இருக்கு அப்படிங்கறத தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. அதே மாதிரி உங்களால அடுத்தவங்களை வாழ்த்தி பேச முடியலனாலும் பரவாயில்லைங்க, தயவு செஞ்சு தாழ்த்தி பேசாதருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்களும் உயர்ந்த இடத்துக்கு போவீங்க. இங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தப்பான வார்த்தைகளை ரொம்ப கேஷுவலா ரொம்ப சகஜமா பேசிட்டு நான் கோவத்துல பேசிட்டேன் அப்படின்னு யதார்த்தமா சொல்லி அந்த வார்த்தைய கூட நியாயப்படுத்த பாப்பாங்க. தப்பான வார்த்தைகளை பேசிட்டு நான் ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன் அப்படின்னு அந்த வார்த்தைகளுக்கு நியாயப்படுத்த பாப்பாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இங்க அடுத்தவங்களுடைய சுயமரியாதைய நசுக்கிறதுக்கு அன்புக்கு கூட அனுமதி கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தன்னுடைய இலக்கை அடையறதுக்காக தயவு செஞ்சு சூழ்நிலைய, நேரத்தை, காலத்தை காரணம் காட்டாத நீங்க உழைக்கணும். அப்பதான் உங்களுடைய இலக்கை நீங்க அடைய முடியும். அதை விட்டுட்டு இன்னைக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, டயர்டா இருக்கு, இது இன்னைக்கு வேணாம் அப்படின்னு அடுத்த நாளைக்கு நீங்க தள்ளி போட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில எந்த விஷயத்தையும் நீங்க சாதிக்கவே முடியாதுங்க. அதே மாதிரி இங்க ஒரு எப்படி சொல்றது, ஒரு கசப்பான உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விலங்குகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த விலங்குகளுக்கு அஞ்சு அறிவு அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா யாருக்கு தெரியுங்க, மனுஷங்களுக்கு சுத்தமா அறிவே இல்லைன்னு கூட விலங்குகள் நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். சோ இந்த பூமியில மத்த உயிரினங்கள் மாதிரி இந்த மனுஷங்களும் ஒரு உயிரினம் தான், அவ்வளவுதாங்க. ஆனா இங்க என்னென்ன பண்றோம்னா, இந்த மனுஷனா பிறந்துட்டு அடுத்தவங்க மேல போட்டி, பொறாமை, வஞ்சகம், குறை சொல்றதுன்னு ஏகப்பட்ட விஷயங்களை நம்மளுடைய மனசுல விதைச்சுக்கிட்டு அடுத்தவங்களையும் அழிச்சிட்டு நாமளும் நம்மளை அழிச்சுக்கிட்டு இருக்கோம். சோ கொஞ்சம் நம்ம மாத்தி யோசிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும், அடுத்தவங்களும் நம்மளால சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா நீங்க அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது வெறுத்து போயிடும் ஒரு கட்டத்துல, சீ இவங்களோட எல்லாம் நம்ம வாழணுமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துருவாங்க. சோ கொஞ்சம் குறை சொல்றதுக்கு முன்னாடி நாம கரெக்டா இருக்கமா அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி எப்போதுமே உண்மையா பேசுறாங்க பாத்தீங்களா, உண்மையா பேசுறவங்க கொஞ்சம் திமிரா பேசுற மாதிரி நமக்கு தோணும். ஆனா அதுக்கு பேர் திமிர் கிடையாதுங்க. உண்மை நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த கம்பீரம், அந்த தைரியம். சோ அதனால அவங்க பேசுறப்ப கொஞ்சம் திமிரா இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். அதே மாதிரி நீங்க யாரையுமே வெற்று காகிதம், ஒரு அவன்லாம் வெத்து வேஸ்ட், அவன்லாம் சுத்தமா ஒண்ணுத்துக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்னு யாரையும் நினைச்சிடாதீங்க. ஒரு நாள் கண்டிப்பா அவன் உயரத்துல பறப்பான். அன்னைக்கு நீங்க நின்னு அண்ணாந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய சூழல் வந்துடும். யாரையுமே சாதாரணமா லேசுப்பட்டவங்கன்னு நினைச்சிடாதீங்க. சோ எல்லாருமே மனுஷங்க தான், எல்லாருக்குமே சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும், அவங்களும் வாழ்க்கையில முன்னேற முடியும். சோ யாரையுமே கேவலமா நினைச்சிடாதீங்க, வெற்று காகிதம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இங்க ஏதோ ஒரு விஷயத்தை அடையறதுல, ஏதோ ஒரு விஷயத்தை நாம பெற்று விட்டு பெற்று பெறுவதுல மட்டும்தான் நாம நமக்கு சந்தோஷம் இருக்கு அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு சில விஷயங்களை இழக்கிறதுலயும் நமக்கு சந்தோஷம் இருக்குதுங்க. அது தேவையில்லாத விஷயங்களா இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நமக்கு சந்தோஷமா இருக்கும். சோ வாழ்க்கையினுடைய நிதர்சனங்களை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்களை குறை சொல்றோம், அடுத்தவன் அப்படி இருக்கான் இப்படி இருக்கான்னு சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல நாம எப்படி இருக்கோம்னு நம்ம கண்ணாடியில கண்ணாடி முன்னாடி போய் நின்னு பாருங்க. நமக்குள்ள ஆயிரம் குறைகள் இருக்கும், ஆயிரம் அழுக்குகள் இருக்கும். ஆனா அடுத்தவங்களை நம்ம ஓயாம குறை சொல்லிட்டே இருக்கிறதுல மட்டும் நம்மளுடைய வாய் வலிக்கவே வலிக்காதுங்க. சோ இந்த மாதிரி இருக்கிறவங்க இதுக்கு மேலையாவது கொஞ்சம் மாறுனீங்கன்னா நீங்களும் சந்தோஷமா இருக்கலாம், உங்க கூட இருக்கிறவங்களையும் சந்தோஷமா வச்சுக்கலாம். சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம சூப்பர் thanks பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சூப்பர் thanks பண்ணுங்க, இல்லைன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.